லார்ட். இந்த ஜூலை மாதத்துல இருபத்தி ஒன்றாம் தேதி ஆகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலை வேளையில தேவ சமூகத்துல வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்துல சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பதினெட்டாவது சங்கீதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனங்கள். Psalms one hundred and eighteen verses twenty two twenty three. வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல் ஆயிற்று. அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது. அல்லேலூயா. இந்த காலை வேளையில ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்த இந்த நல்ல வசனங்களுக்காக, நல்ல வார்த்தைக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? யூஸ்வலா இந்த இருபத்தி மூணாவது வசனம், அதாவது கர்த் இது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது. இந்த வசனத்தை எங்க நம்ம பார்ப்போம்? அநேக திருமண அழைப்பிதழ்கள், மேரேஜ் இன்விடேஷன்ஸில் ஒரு வசனம் போடணும்னா உடனே எல்லாருக்கும் ஞாபகம் வர்ற வசனம் எது? இந்த வசனம் இல்லை. அதை கர்த்தரால் ஆச்சோ இல்லையோ அந்த வசனத்தை அவங்க போடுவாங்க. இது கர்த்தராலே ஆயிற்று, இது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த வசனம் இல்லையா? இந்த வசனம் எங்கே வருது? சங்கீதத்தில் நூற்றி பதினெட்டாவது சங்கீதத்தில் இந்த வசனம் வருகிறத நம்ம பார்க்கிறோம். இந்த இடத்துல வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளின கல். அப்போ வீடு கட்டுறவங்க இந்த கல் ஆகாது, இந்த கல் வந்து தேவையில்லை அப்படின்னு தள்ளுறாங்களாம். ஆனால் அதே கல் எதுவாய் மாறுகிறது? மூளைக்கு தலைக்கல்லாய், அந்த வீட்டையே தாங்குகிற தலைக்கல்லாக எந்த கல்லை அவங்க ஆகாது அப்படின்னு தள்ளினாங்களோ அதே கல் அது தலைக்கல்லாய் மாறுகிறது. இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லப்பட்ட ஒரு அருமையான தீர்க்க தரிசன வார்த்தை. இயேசு இந்த உலகத்துல வரும்போது இயேசுவை எல்லாரும் ஏற்றுக்கொண்டாங்களா? இல்லவே இல்லை. ஆண்டவரை எல்லாரும் நிராகரித்தார்கள். ஆண்டவருடைய போதனைகளை நிராகரித்தாங்க. ஆண்டவர் இந்த உலகத்துல வரும்போது வசனம் சொல்லுது, அவர் தமக்கு சொந்தமானவர்களுக்குள்ள வந்தார், அவர் சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆண்டவருக்கு பிறக்கிறதுக்கு முதற்கொண்டு ஒரு இடம் இல்லைன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம் இல்லையா? இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், இயேசுவை புறம்பாய் தள்ளினவர்கள், இவர் பிசாசு பிசாசுனுடைய வல்லமையில தான் அந்த அற்புதத்தெல்லாம் செய்தாருன்னு சொல்லி அப்படியெல்லாம் பேசினாங்க, அப்படி நிராகரித்தாங்க. ஆனா எனக்கு இயேசு எப்படி மாறி இருக்கிறாரு? மூளைக்கு தலைக்கல், நமக்கு தலைக்கல்லாய் மாறி இருக்கிறார். சபையினுடைய தலைக்கல்லாக, கார்னர் ஸ்டோன் யாருன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆண்டவருடைய போதனைகள் தான் இன்னைக்கு தலைக்கல்லாய் மாறி இருக்கிறது. அல்லேலூயா. அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம். இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் எத்தனை இடங்கள்ல ஒதுக்கப்படுறாங்க. இன்னைக்கு கிறிஸ்தவர்கள், தேவனுக்கு ஊழியம் செய்கிற ஊழியர்கள் எத்தனையோ இடங்களில் அசட்டை பண்ணப்படுகிறார்கள், ஒதுக்கப்படுகிறார்கள்.
ஆகாது என்று தள்ளப்படுகிறார்கள். ஆனா கர்த்தர் அவங்களெல்லாம் மூலைக்கு தலைக்கல்லாய் மாற்றுகிறார். இன்னைக்கு பைபிள் ஆகாதுன்னு சொல்லி எத்தனை இடத்துல பைபிளை எரிச்சாங்க பிரியமானவர்களே. இன்னைக்கு பைபிள் அதனால டிஸ்ட்ராய் ஆயிடுச்சா? அது அதோட முடிஞ்சு போயிடுச்சா? இன்னைக்கு இன்னைக்கும் உலகத்துல அதிகமான காப்பீஸ் பிரிண்ட் பண்ணப்படுகிற ஒரு புஸ்தகம் அப்படின்னா நம்முடைய கையில இருக்கிற வேத புஸ்தகம். ஆமேன். அன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகள் ஒதுக்கப்படுறாங்க, எவ்வளோ காரியம் நடக்குது. ஆனா இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் உலகத்துல உப்பாக இருக்கிறதுனாலதான், வெளிச்சமா இருக்கிறதுனாலதான் இன்னைக்கும் இந்த உலகம் பாதுகாக்கப்படுகிறது. ஆமேன். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இப்படியான பாதையில கடந்து போறீங்களா? உங்களை ஆகாதவள் இல்ல ஆகாதவன் என்று பலர் ஒதுக்குகிறார்களா? உங்களுடைய குடும்பத்துல ஒதுக்கப்படுறீங்களா? உங்களுடைய சமுதாயத்துல நீங்க ஒதுக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறீங்களா? இல்ல உங்களுடைய வேலை ஸ்தலத்துல அப்படியான ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்களா? பிரியமானவர்களே, வெட்கத்திற்குள்ளான ஒரு சூழ்நிலையில காணப்படுறீங்களா? இந்த வசனத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது, இந்த குடும்பத்துக்கே நீ ஆகாது, இந்த வேலைக்கு நீ ஆகாது அப்படின்னு சொல்றாங்களா? அவர்களே அதே குடும்பமே அந்த குடும்பத்துக்கே தலைக்கல்லாக நீங்க மாற முடியும். அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது. தாவீதை என்ன செய்தாங்க? அவனுடைய பெற்றோர் ஆகாதுன்னு நினைச்சாங்க. இந்த பையன் என்ன பெருசா, அவன் அவனுக்கு என்ன தெரியும்? மற்ற சகோதரர்கள் எல்லாம் நல்ல ஆர்மியில நல்ல பலசாலிகளா இருக்கிறாங்க, இவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, ஆடு மேய்க்கிறதுக்கு தான் இவன் லாய்க்குன்னு ஆடு மேய்க்க அனுப்புனாங்க. சாமுவேல் தீர்க்கதரிசி அவங்க குடும்பத்துல இருந்து ஒருத்தர் ஆண்டவர் தெரிந்து கொள்றாருன்னு நினைக்கும் போது அவங்க அப்பா அம்மாக்கு தாவீதை பத்தி நினைவே இல்லை இல்லையா? எல்லாரையும் ஆண்டவர் ரிஜெக்ட் பண்ணார். மனிதர்கள் ஆகாது என்று கண்ட அந்த தாவீதை கர்த்தர் மூலைக்கல்லாய் மாற்றினார் அல்லவா? அந்த கர்த்தரால உங்களையும் மாற்ற முடியும். அன்னைக்கு மொர்தெகாயை கர்த்தர் மாற்றினாரே, தானியேலை யோசித்து பாருங்க, யோசேப்பை யோசித்து பாருங்க. பிரியமானவர்களே, சிறைச்சாலையில் ஆகாது என்று தள்ளப்பட்டவர் தான் அந்த என்டையர் கண்ட்ரி, அந்த எகிப்து தேசத்துக்கே பிரைம் மினிஸ்டரா கர்த்தர் கொண்டு வந்தார். யாரெல்லாம் நம்மளை ஆகாது என்று சொல்லுகிறார்களோ அவர்கள் முன்பாகவே ஆண்டவர் நம்மளை மூளைக்கு தலைக்கல்லாய் அவர் மாற்றுவார். அது நம்ம சாமர்த்தியத்தினால வந்ததல்ல, அது கர்த்தராலே ஆயிற்று. அது கர்த்தராலே ஆயிற்று. இவன் பொறுப்பில்லாம சுத்திக்கிட்டு இருக்கிறானே, இவனால என்ன ஆகுமோ தெரியலையே அப்படின்னு நினைக்கிற பிள்ளைங்க கடைசியில எப்படி மாறுவாங்க? குடும்பத்தையே தாங்குகிற பிள்ளைகளாய் மாறுவாங்க. விசுவாசிங்க, அது கர்த்தரால கூடும். ஆண்டவர் அப்படிப்பட்ட மாற்றங்களை கொடுப்பார். அது கர்த்தராலே ஆயிற்று. அது நம்முடைய கண்களுக்கு எப்படி இருக்குது? ஆச்சரியமா இருக்கிறது. ஆமென். இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த பாதையில போற யாரா இருந்தாலும் மனம் சோர்ந்து போகாதீங்க. ஆகாதவர்கள் என்று சொல்லி தள்ளிட்டாங்களா? அருமையா ஒரு பாட்டு இருக்குதுல்ல, யாரும் வேண்டான்னு சொன்ன தூக்கி எறியப்பட்ட என்ன ஆண்டவர் என்ன செய்தாரா? வேண்டும் என்று சொல்லி, ஆண்டவர் வேணும், இந்த இந்த பிள்ளை எனக்கு வேணும். நம்மளை உலகம் தூக்கி எறியலாம், உறவுகள் நம்மளை தூக்கி எறியலாம். ஆனா ஆண்டவர் நம்மளை என்ன செய்றார்? அவருடைய கரத்துல வாங்கி கொள்ளுகிறார். ஆமென். ஆண்டவருடைய கரத்துல நம்ம போயிட்டோம்னா ஆண்டவர் நம்மளை அதிசயமா நடத்துவார். பிரியமானவர்களை, பயப்படாதீங்க. எல்லாருக்கும் முன்பாகவும் அவங்களை தலை குனிந்து போக ஆண்டவர் நம்மளை அழைக்கல, தலை நிமிர்ந்து நடக்க கர்த்தர் நம்மளை அழைத்திருக்கிறார். ஆண்டவருடைய ஜனம் வெட்கப்பட்டு போவது இல்லைன்னு சொல்லியிருக்கிறார். நிச்சயமா ஆண்டவர் செய்வார். ஆண்டவர் மாத்திரம் நம்ம என்ன செய்யணும்? சார்ந்து கொள்ளணும். சங்கீதம் நூத்தி பதினெட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனங்கள். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?